வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் இரட்டிப்பு பொருளாதார பிரச்சினைகளை எதிர்நோக்கி உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த அவர், ஏனைய அரசாங்கங்களை விடவும் தற்போதைய அரசாங்கத்திற்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளை புரிந்து கொள்ள வேண்டிய பாரிய பொறுப்பு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழ் மக்களின் பொருளாதாரம் முற்றாக அளிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீன நிறுவனங்களுக்கு கடல் அட்டை வளர்ப்பதற்காக காணிகள் வழங்கும் செயல்பாடு நிறுத்தப்பட வேண்டும் என வடமாகாண மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கடலட்டை வளர்ப்புக்கு காணி வழங்கப்பட்ட விதம் சட்டவிரோதமானது எனவும் அதனால் பாரம்பரிய மீனவர்கள் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கு யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்களின் செயலாளர்கள் இணைந்து உரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும் எனவும் வடக்கு மாகாண கடத்தொழில் இணையத்தின் பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராச கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கல்முனை மற்றும் மட்டக்களப்பில் உள்ள மீனவர்கள் சிலர் கடந்த சில தினமாக பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பில் உள்ள ஒரு குறிப்பிட்ட குழு இந்த பகுதிகளில் மீனவர்களின் மீன்களை கொள்ளையடித்து செல்வதனால் அவர்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. மீன்பிடிப்பு நடவடிக்கைகளுக்கு தடை செய்யப்பட்ட உயர் சக்தி மிக்க இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட படகுகளில் வரும் இந்த குழு மீனவர்களின் மீன்களை பறிமுதல் செய்வதுடனும் வலைகளையும் சேதப்படுத்துவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் அதிகாரிகளுக்கு அறிவித்திருந்தாலும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதன் காரணமாக சாய்ந்தமருது மீனவர்கள் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக கடலுக்கு செல்வதை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு புத்தளம் உப்பு கூட்டு தாபனத்தில் தனியார் வியாபாரத்திற்காக உப்பு பதுக்கி வைக்கப்பட்டுள்ளமையே காரணமாகும். அதனால் நுகர்வோர் அதிகார சபை புறக்கோட்டையில் உள்ள பெட்டிக்கடைகளில் சோதனை நடத்தாமல் அம்பாந்தோட்டை மற்றும் புத்தளத்திற்கு சென்று முடிந்தால் உப்பு எங்கே உள்ளது என்று பரிசோதனைகளை செய்யட்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற நீதி சட்டத்தின் கீழான கட்டளை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மருத்துவ சுகாதார பணியாளர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வது குறித்து ஜெனீவாவில் இடம்பெற்ற உலக சுகாதார மாநாட்டில் சுட்டிக்காட்டியுள்ள சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, இதன் காரணமாக இலங்கையின் சுகாதாரத்துறைக்கும் பொருளாதாரத்திற்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். 2022 முதல் 2025 முதல் ஆயிரக்கணக்கான சுகாதார பணியாளர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். 726 மருத்துவர்களும் 116 மருத்துவ அதிகாரிகளும் 2800 மருத்துவ தாதியர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளன என சர்வதேச மாநாட்டில் தெரிவித்துள்ள அமைச்சர், எங்கள் சுகாதார பணியாளர்களை உருவாக்குவதற்கு பெருமளவு பணத்தை செலவிட்ட பின்னர் நாங்கள் தற்பொழுது குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் தற்பொழுது 40,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் வெற்றிடங்களில் குறிப்பிட்ட அளவு தொகையாவது ஆட்சேர்ப்பு செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த பிரதமர், அரசாங்க பாடசாலைகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 4240 சிங்கள மொழி ஆசிரியர் வெற்றிடங்களும் 2827 தமிழ் மொழி ஆசிரியர் வெற்றிடங்களும் உள்ளன. 6 முதல் 11ஆம் வகுப்பு வரை 11,274 சிங்கள மொழி ஆசிரியர் வெற்றிடங்களும் 6,121 தமிழ் மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களும் உள்ளன. மேல் மாகாணத்தில் மட்டும் அரசாங்க பாடசாலைகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 1310 சிங்கள மொழி ஆசிரியர் வெற்றிடங்களும் 302 தமிழ் மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களும் 6 முதல் 13ஆம் வகுப்பு வரை 1325 சிங்கள மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களும் 397 தமிழ் மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களும் உள்ளன. மொத்தமாக நாடு முழுவதிலும் 40,000 ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளன. கல்வி அமைச்சிலுள்ள வெற்றிடங்களை நிரப்பும் போது பாடசாலை முறைமை மூலம் நிரப்ப அரசாங்க சேவை ஆணைக்குழு பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர்ப்பது தொடர்பாக தற்பொழுது நீதிமன்ற வழக்கு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்ப பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தற்போதுள்ள வெற்றிடங்களில் குறிப்பிடப்பட்ட அளவு தொகையாவது நிரப்ப அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உண்மை பொய் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஐக்கிய ராச்சிய முதலீட்டாளரின் முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலை ஒன்று இன்று முற்றிலுமாக மூடப்பட்டு 2000 பேர் வீதிக்கு வந்துள்ளன.
2028 முதல் கடனை அடைக்க தற்பொழுது 5% பொருளாதார வளர்ச்சி வீதம் எமக்கு தேவையாக காணப்படுகிறது. தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கும் போது இந்த பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அடைவது சாத்தியமில்லை. 200 ஆடை தொழிற்சாலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது அதனை ஆரம்பிப்பதை தடுப்பதற்கு மிரட்டல் விடுத்தவர்களும் இருந்தன. இத்தகைய சூழ்நிலையில் நாம் 5% பொருளாதார வளர்ச்சி வீதத்தை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் 2028ஆம் ஆண்டு முதல் நமது கடன்கள் மீள செலுத்த முடியாமல் மீண்டும் வங்குரோத்து நிலையை அடைவோம். இது நடந்தால் நாடு பொருளாதார சுனாமிக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொருளாதாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை வெளியிட்ட போதே இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கருநாட்டுக்கேணி பகுதியில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் 9 வயது பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பேக்கரி உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் நடமாடும் முச்சக்கர வாகனத்தில் வனஸ் வாங்க சென்ற சந்தர்ப்பத்தில் சிறிய ரக லொரியில் மோதி குறித்த சிறுமி விபத்துக்குள்ளானதாக முல்லைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த சிறுமி முல்லைத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடைய பாரவூர்தி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் சந்தேக நபரான பாரவூர்தி சாரதி ஏற்கனவே ஒருவர் இறப்பதற்கு காரணமான குற்றச்சாட்டுடன் தொடர்புடையவர் என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் தொடர்பான முன்னேற்ற கலந்துரையாடல் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை மாவட்ட செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஒப்பந்தக்காரர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளின் முன்னேற்றத்தினையும் ஒவ்வொன்றாய் ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்களையும் அவர் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் பகுதியில் பாடசாலை பேருந்து மீது நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 3 மாணவர்கள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 38 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு இதுவரையில் எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை எனவும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அந்த நாட்டு காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசியல் சார்ந்த செலவினங்களை கணிசமாக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக உலக பணக்காரர் எலான் மாஸ்க் தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சியில் மிகப்பெரிய நன்கொடையாளராக எலான் மாஸ்க் உள்ள நிலையில் அவரின் இந்த முடிவு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இடைக்கால தேர்தலில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஏற்கனவே நிறைய நன்கொடை அளித்துள்ளதாகவும் தெரிவித்த அவர் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு டெஸ்லாவின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருந்து நிறுவனத்தை மேலும் வளர்த்தெடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 4 முறை தோற்றிருந்தாலும் தேர்தலில் தனித்து போட்டியிடுவதில் எந்த சமரசமும் இல்லை எனவும் 117 பெண்கள் வேட்பாளராக களம் இறக்கப்படுவார்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கோவையில் பேசிய அவர், விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை நடத்தியது காங்கிரஸ், அவர்களுடன் நின்றவர்கள் திமுக, போராடி நிறுத்த வேண்டிய உயரத்தில் இருந்த அதிமுகவும் பாஜகவும் எதுவும் செய்யவில்லை என சீமான் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.